நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புதிய டாபிக் பற்றி பேச போகிறேன். என்னென்னா, நிறைய குடும்பங்களில் வந்து பிரச்சனைகள், போராட்டங்கள் வருது அப்படின்னா அந்த இடத்துல சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த சந்தேகத்தினால எத்தனையோ குடும்பங்களை நான் இப்போ நான் வந்து வாஸ்து பார்க்கறதுக்காக ஒவ்வொரு வீடுகளுக்கும் நான் போகும்போது கதைகளெல்லாம் கேட்டிங்கன்னா தலையே சுற்ற ஆரம்பிச்சிடும். அங்கே பெரும்பாலும் பிரச்சனை எதில் இருக்குன்னா சந்தேகத்தில் தான் இருக்குது. சந்தேகத்தினால தான் அந்த வீடுகளில் சண்டையே நடக்குது. இதெல்லாம் நான் நேரடியாக பார்க்குறேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து மனசில் வந்து நல்ல ஒரு பரிபூர்ணமான பரிசுத்தமான எண்ணங்களோட குடும்ப நபர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும்போது தான் வாழ்க்கை வளமாகும். அப்போ இந்த நல்ல எண்ணம் நமக்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளோட அந்த நெகட்டிவ் தாட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட உள்ள நெகட்டிவ் குவாலிட்டிஸை, தேவையில்லாத ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்குன்னா அதை எப்படி அதிலேருந்து நம்ம வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் ஒரு எந்த குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி சந்தேகத்தினால பிரச்சனை வருதோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தருக்காவது கண்டிப்பாக செய்யுங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு 9 அகல் விளக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிருங்க. அது போலவே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இது கொஞ்சம் புதுமையாக இருக்கும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் காலையில் 10:30 to 12 கொப்பரை தேங்காய் வீட்டில் இருந்தால் எடுத்துக்கங்க. மேலே ஓடு இருக்கக்கூடாது. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொப்பரை தேங்காய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த கொப்பரை தேங்காயை வாங்கிட்டு வந்து ரெண்டாக கட் பண்ணி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு நீங்கள் வந்து துர்க்கைக்கு விளக்கேற்றணும். இது போல் தொடர்ந்து 9 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு 9 அகல் தீபம் நல்லெண்ணெயில், அதுவும் சிகப்பு திரியில. வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 Rahu கால நேரத்தில் கொப்பரை தேங்காயில் சிகப்பு திரி போட்டு அதே நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி உங்கள் யாருக்கெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, யாரெல்லாம் சந்தேகப்படுறாங்களோ அவங்க திருந்தணும். அல்லது அந்த சந்தேகப்படுற நபரே கூட தாராளமாக இதை செய்யும் பொழுது உங்களோட அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்குள்ளே மறைய ஆரம்பிச்சிரும். குடும்பத்தில் சந்தோஷம் என்றைக்கும் நிலைச்சிருக்கும். ஏன்னா எல்லாரும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது தான் பல வெற்றிகளை அடைய முடியும். நீங்கள் என்னதான் பொண்ணும் பொருளும் வாங்கி கொடுத்தாலும் சந்தேகப்பட்டு ஒரு தவறான வார்த்தை பேசும் பொழுது அந்த இடத்துல எல்லாமே அடிபட்டு போகுது. அதனால இந்த வழிபாட்டை, இது ஒரு தாந்திரீக வழிபாடு, இதை பண்ணினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாரும் நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ்வீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.